Director cum actor Pandiraj sir ரொம்பவே பரிச்சயமான பிரபலமான ஒரு நபர். இவர் ரீசெண்டாக சொன்ன ஒரு விஷயம் அவருடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும். ஆக்சுவலாக இவர் வந்து பாக்கியராஜ் சாரோடைய அசிஸ்டண்ட்டாக இருந்து அதுக்கப்புறம் டேரக்டர் ஆனவர் தான். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாக்கியராஜ் சார்கிட்ட இருந்து நேராக டேரக்டர் ஆகிட்டதால் நடிகர்களை எப்படி வேலை வாங்கணும்னு தெரியல. பிரபு சார் அவ்வளோ பெரிய வீட்டு பையன், எவ்வளோ பெரிய ஸ்டார். கன்னிராசி அப்படின்ற ஒரு படத்தில் பிரபு சாரை கண்டபடி திட்டிட்டேன். இரண்டாவது நாள் தனியாக கூப்பிட்டு என்கிட்ட வந்து அவர் சொன்னார், பாண்டி ஏதாவது சொல்லணும்னா தனியாக சொல்லு, இப்படியெல்லாம் கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இங்கிதத்தை அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து நிஜமாலுமே பெரிய விஷயந்தான். பிரபு சார் வந்து நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அவர்கிட்ட திடீர்னு ஒரு டைரக்டர் வந்து எல்லார் முன்னாடியும் கண்டபடி கத்துனா அவருடைய ரியாக்ஷன் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் பொறுமையாக கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் கத்தாத, எதுவாக இருந்தாலும் தனியாக கூப்பிட்டு சொல்லு அப்படின்னு வந்து சொன்னது அவருடைய பண்பை காமிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.